அண்ணாவின் கொள்கை கழகம், அறமான நேர்மை கழகம், பொன்னான தமிழர் புகழோடு வாழ எந்நாளும் உழைக்கும் கழகம் நம் மறுமலர்ச்சி திமுக கழகம், நம் மறுமலர்ச்சி திமுக கழகம். அண்ணாவின் கொள்கை கழகம், அறமான நேர்மை கழகம். அண்ணாவின் கொள்கை கழகம், அறமான நேர்மை கழகம். பொன்னான தமிழர் புகழோடு வாழ எந்நாளும் உழைக்கும் கழகம் நம் மறுமலர்ச்சி திமுக கழகம், நம் மறுமலர்ச்சி திமுக கழகம். அண்ணாவின் கொள்கை கழகம். பெரியாரின் சமூக நீதி அவர் நெறியோடு காக்கும் கழகம். அறியாமை நீக்கி மண்ணில் பகுத்தறி ஒளி ஊட்டும் கழகம். இனமான சிங்கம் வைகோ, இனமான சிங்கம் வைகோ, அந்த இனமான சிங்கம் ஈரோட்டு பாதையில் எந்நாளும் நடத்தும் கழகம் நம் மறுமலர்ச்சி திமுக கழகம், நம் மறுமலர்ச்சி திமுக கழகம். அண்ணாவின் கொள்கை கழகம். கடல் சூழ்ந்த இலங்கை தமிழர் விடும் கண்ணீரை துடைக்கும் கழகம். அவர் உரிமைகள் இழந்த போது அவர் உணர்வினை மதித்திடும் கழகம். தன்மான தலைவர் வைகோ, தன்மான தலைவர் வைகோ, அந்த தன்மான தலைவர் கண்ணாக தமிழரை எந்நாளும் மதிக்கும் கழகம் நம் மறுமலர்ச்சி திமுக கழகம், நம் மறுமலர்ச்சி திமுக கழகம். அண்ணாவின் கொள்கை கழகம்.
ஜாதி மத பெரும் சண்டை இல்லா சமுதாயம் காணும் கழகம். நீதி மிகும் மனித நேயம் இங்கு நிறுத்திடும் நேச கழகம். சமத்துவ தலைவர் வைகோ, சமத்துவ தலைவர் வைகோ. அந்த சமத்துவ தலைவர் சமநீதி காட்டி சரியாக வளர்க்கும் கழகம் நம் மறுமலர்ச்சி திமுக கழகம், நம் மறுமலர்ச்சி திமுக கழகம். அண்ணாவின் கொள்கை கழகம்.
அவர்கள் எல்லாரும் அன்போடு வாழ்த்தி நம்ம அறிவிக்கிறோம். மதிமுக அந்த கட்சியுடைய தலைவர் வைகோ, வை கோபால்சாமி, வைகோ தான் கூடுவாங்க. நம்ம நாசரேத் துரையண்ணனுக்கு அவங்க ரொம்ப நண்பர். நம்ம Ranjan V, இந்த நம்ம எல்லாம் நாசரேத்தில் உள்ளவங்க தான், எல்லாருக்குமே அவங்க ரொம்ப தெரிந்தவர்கள். அவங்க கட்சியில் அவங்க இருக்கிறாங்க. துரையண்ணனுக்கு ரொம்ப இருக்கு. ரெண்டாவது
கிறிஸ்துமஸுக்கு பல வருஷம் வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
கணவன் அருள்வாசிராஜ் அவர்களே, முதியோர் இல்லத்தினுடைய நிர்வாகி அண்ணன் மனோகரராஜன் அவர்களே, பெரியோர்களே, இங்கே வருகை இருக்கின்ற சாலைப்புதூர் பள்ளியினுடைய தாளாளர்
இஸ்ரவேல் தர்மராஜ்.
ஆர் இஸ்ரவேல் தர்மராஜ் அவர்களே, தலைமை ஆசிரியர் அவர்களே, நிர்வாகிகளே மற்றும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மத்தியான நேரத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உரிமைக்காக போராடுகிற ஒரு அருமையான கட்சி. மக்கள் எங்கெல்லாம் உரிமை இழந்திருக்கிறார்களோ, எங்கெல்லாம் தாழ்வு நிலையிலே கைவிடப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆதரவளிப்பதுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதான நோக்கம். அந்த பிரதான நோக்கத்தை இந்த எங்களுடைய கட்சியினுடைய துவக்க நாளான 32 வருடம் முடிந்த இந்த துவக்க நாளிலே உங்கள் அனைவருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மதிய உணவு அளிப்பதிலே நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். உங்களுடைய வாழ்வு நீடித்திருக்கும்படியாக நாங்கள் எங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக நாங்கள் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து இந்த உணவை அருந்தி நீங்கள் மகிழ்ந்து நீண்ட நாள் வாழும்படியாக நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.